மதிப்பு காண்க cos of sin inverse of 4/5 minus tan inverse of 3/4. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது sin inverse of 4/5 இருக்குது. ஸோ இதுக்கு வந்து டைரக்டாக நம்மளால மதிப்பு கண்டுபிடிக்க முடியாது. அதே போல் tan inverse of 3/4 இருக்கு, இதுக்கும் டைரக்டாக நம்மளால மதிப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்ம வந்து என்னன்னா இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு tan inverse of A minus tan inverse of B is equal to tan inverse of A minus B divided by 1 plus AB. So இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னன்னா வந்து இங்கே ஆல்ரெடி tan inverse இருக்குது. ஸோ இதை தான் வந்து டேனாக மாற்றணும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்துட்டு let x is equal to sin inverse of 4/5. Okay, இதை வந்து என்னது நான் ஒரு x அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்படி எடுத்ததுனால எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு இங்கே sin x is equal to 4/5 அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு tan x எழுதலாம். ஓகே, ஸோ tan xங்கிறது என்னது, sin xங்கிறது என்னது நமக்கு எதிர்பக்கம் பை கர்ணம். ஸோ அப்போ tan xங்கிறது என்னது இங்க எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ இது 4 இது 5 அப்படின்னா என்னது இது 3 தான் இருக்கும். அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5 square minus 4 square. So square root of 25 minus 16 square root of 9 is equal to 3. Okay, so tan x is equal to நமக்கு என்னது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ 4 பை. ஸோ இதுல நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு x is equal to tan inverse of 4/3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு நம்மளுடைய இந்த பார்ட்டை வந்து சிம்பிளை பண்ணலாம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து sin inverse of 4/5 minus tan inverse of 3/4. Okay, so this is equal to, so sin inverse of 4/5ங்கிறது என்னது x. So அந்த x தான் என்னது tanல கண்டுபிடிச்சாச்சு. So this is equal to tan inverse of 4/3 minus tan inverse of 3/4. Okay, so this is equal to நமக்கு என்னது இங்கே கிடைச்சிருக்குது tan inverse of formula எழுதிக்கலாம் இங்கே. So tan inverse of நமக்கு என்ன தெரியும் இங்க a minus b. A minus bங்கிறது 4/3 minus 3/4. அதுக்கப்புறம் 1 பிளஸ் நமக்கு என்னது ab. abங்கிறது என்னது இங்க 4/3 பெருக்கல் 3/4. Okay, so this is equal to நமக்கு tan inverse of இங்க வந்து என்னது இது கேன்சல் ஆயிரும். ஓகே, 3 3 கேன்சல், இங்கே 4 4 கேன்சல். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது 1 கிடைக்கும். ஸோ 1 + 1ங்கிறது இங்கே 2. Okay, so this is equal to 2. So இங்கே வந்து என்னது 3 4 இருக்குது. ஸோ அதனால என்னது நமக்கு இது வந்து என்னது எல்சிஎம் வந்து 12. ஓகே, ஸோ இதை வந்து 4ஆல் பெருக்கணும், இதை வந்து 3ஆல் பெருக்கணும். ஸோ நானாங்க 16 மைனஸ் 3 3 9. ஓகே, ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஸோ நம்ம இப்போ வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா இங்கே சைன் இன்வர்ஸ் ஆஃப் 4/5 minus tan inverse of 3/4 தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இதோட வேல்யூ என்ன அப்படின்னா வந்துட்டு tan inverse of நமக்கு 16 மைனஸ் 9 அப்படிங்கிறது 7 டிவைடட் பை இங்கே 12 இருக்கு, இங்கே 2 இருக்குது, அதனால 24. ஸோ tan inverse of 7/24. So நமக்கு இங்கே வெளியில காசு இருக்குது. ஸோ உள்ளுக்கு வந்து காஸ் இன்வர்ஸ் தான் தேவை. ஸோ நமக்கு tan inverse இருக்குது. ஸோ அதனால எந்த பயனும் இல்லை. ஸோ அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு let y is equal to tan inverse of 7/24. இதை நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு நான் வந்து காஸ் இன்வர்ஸாக மாற்றணும். ஸோ அப்போ வந்து என்னது tan y is equal to 7/24. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது ஒரு செங்கோண முக்கோணம் வரைஞ்சு, ஸோ வரைஞ்சிட்டு tan வந்து என்னது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ 7, இது வந்து என்னது 24. ஸோ நமக்கு தேவை வந்து என்னது கர்ணம் தேவை. So square root of 7 square plus 24 square. So this is equal to நமக்கு ரூட் ஆஃப் 625, அது வந்து என்னது நமக்கு 25 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு tan y is equal to 7/24 தெரியும். அப்போ வந்து என்னது நமக்கு தேவை cos y தேவை. So cos y is equal to cos அப்படிங்கிறது என்னது அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். ஸோ 24/25. ஸோ cos y வந்து 24/25 அப்படின்னு என்னது y is equal to cos inverse of 24/25. Okay, so இப்போ வந்து என்னது நமக்கு தேவையான ஆன்சர் எழுதிக்கலாம். So cos of sin inverse of 4/5 minus tan inverse of 3/4. Okay, so this is equal to cos of இது ரெண்டையும் தான் வந்து என்னது tan inverse of 7/24 கண்டுபிடிச்சிருக்கோம். அதுதான் y. ஒய்யை வந்து என்னது காஸ்ல மாற்றும் போது cos inverse of 24/25 இருக்குது. ஸோ இது வந்து என்னது cos inverse of 24/25. Okay, so இப்போ வந்து என்னது இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா என்னது நமக்கு 24/25. இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஸோ நம்ம வந்து ஆன்சரை கண்டுபிடிச்சாச்சு. So cos of sine inverse of 4/5 minus tan inverse of 3/4. So this is equal to 24/25. So இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ கொஞ்சம் கவனமாக செய்யணும். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா வந்துட்டு நமக்கு தேவையான ஒரே ஒரு ஃபார்முலா வந்து என்னன்னா இதுதான் ஃபார்முலா, நமக்கு தேவையான ஃபார்முலா. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நாம கண்டுபிடிக்கணும். That's all.